பித்த வெடிப்பு, அப்புறம் பார்த்திங்கனாக்கா பாத வெடிப்பு, ரெண்டாவது உங்களுக்கு பார்த்திங்கன்னா பாத குதிங்கால் வலிகள். எல்லாம் காரணம் உடல் சூடு. இந்த உடல் சூடு எடுக்க எடுக்க என்னாகும், டெட் செல்ஸ் அதிகமாக ஃபார்ம் ஆகி பிரிய ஆரம்பிக்கும். நீங்கள் வேறு வெயிட் அதிகமாக கொடுப்பீங்க. ஸோ அன்சைஸாக நடந்துகிட்ருப்பீங்க. அப்படிலாம் வேறு பிதுங்கி வேர் எடுத்து அதில் முக்கியமாக அந்த இருக்கக்கூடிய அந்த தசை நார்கள், நரம்புகள் இதெல்லாம் கம்ப்ரெஸ் பண்ணும்பொழுது பார்த்திங்கனாக்கா பெயின் அதிகமாக இருக்கும், குதிங்கால் வலி. ரெண்டு காலில் இருக்கக்கூடிய நர்வ்ஸ்லையும் பார்த்திங்கன்னா பிளாக் ஏற்பட்டு உங்களுக்கு பித்த வெடிப்பு வரும். எதுனா வேணால் இருந்துட்டு போகுது. இந்த ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களோட கண் குளிர்ச்சி அடையும், முடி நல்லா வளர்ச்சி இருக்கும், மிக மென்மையான ஒரு தூக்கத்தை கொடுக்கும், மிக அழகான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை தூக்கி விட்டுட்டு அழகான ஒரு சிந்தனையை கொடுக்கும். ஏன்னா மனம் அமைதி பெறும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு அழகு குறிப்பினே வச்சுக்கலாம். பெண்களுக்கு தேவையானது ஆண்களுக்கும் தேவை. ஏன்னா இன்றைக்கி பித்த வெடிப்பு, அப்புறம் பார்த்திங்கனாக்கா பாத வெடிப்பு, ரெண்டாவது உங்களுக்கு பார்த்திங்கன்னா பாத குதிங்கால் வலிகள். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சைக்காலஜிக்கல் ஃபேக்டர் ஒன்று இருக்குது. நம்ம எங்கேயாவது போனோம்னாக்கா லேடிஸ்லாம் பார்த்திங்கனாக்கா அழகாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு நெயில் பாலிஷ்லாம் போட்டு அந்த கால் நடக்கிற ஒரு அழகை தனியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, கொலுசெல்லாம் போட்டுட்டு. ஆனால் இப்போ உள்ள சூழ்நிலையில் உடம்பு ஹீட்னால, அதுமாரி குடல் வால்வு, அதாவது உள்ளே இருக்கக்கூடிய குடல்கள் இருக்குது பார்த்திங்களா, அதில் புழுக்கள் அதிகமாக இருந்தாலும் அது வெப்பத்தை அதிகமாக்கி உங்களுக்கு என்னாகும், பாத வெடிப்பை உருவாக்கும். வாதம், பித்தம், கபம் இது மூணுமே சில பேருக்கு சமசீராக இல்லைன்னாக்கா இன்றைக்கி இருக்கிற ஸ்பீடு அந்த மாதிரி சரியாக தண்ணி குடிக்கிறதில்ல. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டத்துலேயே வந்து ஒர்க் பண்ணுறவங்க, நின்றுக்கிட்டே டீச்சிங் கொடுக்குற டீச்சர்ஸ், நின்றுக்கிட்டே இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள்ஸ், அதேமாரி வந்து பார்த்திங்கனாக்கா நின்றுக்கிட்டே சர்வீஸ் பண்ணுற டிராஃபிக், இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா பாவம் காலை பார்த்தாலே வந்து அவ்வளோ பெரிய பித்த வெடிப்புகள் இருக்கும், ஹீட் இருக்கும், ஹீட்னால் வரக்கூடிய கிராக் இருக்கும், ரத்தம் சில பேருக்கு வெடித்து தானாக வரும். இதெல்லாம் காரணம் உடல் சூடு. இந்த உடல் சூடு எடுக்க எடுக்க என்னாகும், டெட் செல்ஸ் அதிகமாக ஃபார்ம் ஆகி பிரிய ஆரம்பிக்கும். நீங்கள் வேறு வெயிட் அதிகமாக கொடுப்பீங்க. ஸோ அன்சைஸாக நடந்துகிட்ருப்பீங்க. அப்படிலாம் வேறு பிதுங்கி வேர் எடுத்து அதில் முக்கியமாக அந்த இருக்கக்கூடிய அந்த தசை நார்கள், நரம்புகள் இதெல்லாம் கம்ப்ரெஸ் பண்ணும்பொழுது பார்த்திங்கனாக்கா பெயின் அதிகமாக இருக்கும், குதிங்கால் வலி. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தணும் ஃபஸ்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா அடுத்து முக்கியமாக சூடு. இதுக்கு முக்கியமாக தேங்காய் எண்ணெய். எவ்ரி நீங்கள் படுக்கும்போது தொப்புள்ள அவசியம் நாட்டு செக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதான் செக்கெண்ணெய், அவசியம் தொப்புள்ள எண்ணெய் போட்டு பாருங்கள், கால் வெடிப்பு குணமாகும். ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய் நான் ஃபுல்லாக தைக்க வேணாம், உச்சந்தலையில் ஒரே ஒரு சொட்டு நைட் படுக்க போகும்போது நிம்மதியான தூக்கம், உடல் சூடு அழகாக பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் நான் அது மேலே அப்ளை பண்ணக்கூடிய சில விஷயங்களை அழகாக சொல்கிறேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா உச்சம் முதல் பாதம் வரை, அது வந்து எச்சமானால் அங்கே பாத வெடிப்பு வந்துடும். இல்லையா சில திருஷ்டிகள் அதிகமாக சில விஷயங்கள் ரோட்டில் இருக்கும்போது நீங்கள் தாண்டி இருந்தீங்கன்னா சில பேருக்கு உயிர் நாடி பாதிக்கப்பட்டு உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு காலில் இருக்கக்கூடிய நர்வ்ஸ்லையும் பார்த்திங்கன்னா பிளாக் ஏற்பட்டு உங்களுக்கு பித்த வெடிப்பு வரும். எதுனா வேணால் இருந்துட்டு போகுது. இந்த ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த டென்னிஸ் பால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாலை கீழே போட்டு கரெக்டாக இந்த இந்த கால் இருக்குது பார்த்திங்கன்னா அப்படியே உருட்டணும், அவ்வளோதான். இந்த பால் இதான் பால்னாக்கா நீங்கள் அப்படி ஜஸ்ட்டு ப்ளே. இது வந்து ரத்த நாளங்களை அழகாக சீர்படுத்தி கொடுக்கும், குதிங்கால் வலியை போக்கும். இந்த எல் ஜாயின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே கன்ஜஸ்ட் ஆகிருக்கும், இல்லாட்டினா லாக் ஆகிருக்கும் எங்கேயாவது போய். கீழே ஒரு பால் போட்டுக்கோங்க, டென்னிஸ் பால் அழகாக ஃப்ரெஷ்னு எந்த பால் வேணாலும் வச்சுக்கலாம். கரெக்டாக இந்த காலை இந்த பால் இதான் அப்படின்னாக்கா நீங்கள் ஜஸ்ட்டு அப்படியே கீழே அப்படியே உட்கா பேசிகிட்டே அமுக்கலாம். ரெண்டு காலையும் மாற்றி மாற்றி பண்ணிங்கன்னா மிகப்பெரிய, அதாவது எங்கெங்கெல்லாம் பிளட்டு ஃப்ளோ இல்லையோ அதெல்லாம் கொண்டு வந்துடும். உடல் சூட்டுக்கு தான் நான் தேங்காய் எண்ணெய் சொன்னேன். காலில் வெறும் தேங்காய் எண்ணெய் தடவுனாலே அவ்வளோ ஒரு சூப்பர். எங்கெல்லாம் பித்தெடுப்போ வெறும் நல்ல தேங்காய் எண்ணெய் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா போதும். இப்போ இதோடு என்ன செய்ய போகிறோம் இந்த ப்ராசஸ் நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா. நல்ல ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் மஞ்சள் தூள் நல்லா அழகாக போட்டு மிக்ஸ் பண்ணி நைட்டு படுக்க போகும்போது லைட்டாக நீங்கள் அப்ளை பண்ணாலும் சரி, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது அப்ளை பண்ணாலும் சரி. ஸோ மஞ்சள் போட்டால் மஞ்சள்லாம் மஞ்சளாக ஆகிடுமே, என்ன சார் பண்ணுறது? நல்ல ஒரு சீக்கிரம் தீர்வு வேணும்னாக்கா இந்த ரெண்டு தேங்காய் எண்ணெய் ப்ளஸ் மஞ்சள் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா சீக்கிரமான ஒரு தீர்வு கிடைக்கும். ஆன்டிபயோட்டிக்கில் உள்ள இருக்கக்கூடிய மஞ்சள் போடும்பொழுது உள்ள இருக்கக்கூடிய வைரஸ் தான் பார்த்திங்கன்னா அது உள்ளே தின்னு அப்படி பிரித்து எடுத்துரும். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிக மிக முக்கியமானது என்னென்னு கேட்டிங்கன்னா மஞ்சள் ப்ளஸ் தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணி போடலாம். இது ஒரு ப்ராசஸ். நீங்கள் உடனே கழுவிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பலாம் மஞ்சள் பூக்காது. நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் போட்டிங்கன்னா உங்களுக்கு மஞ்சள்லாம் அதிகமாக ஒட்டாது. ஸோ கஸ்தூரி மஞ்சள் போடும்போது சில பேருக்கு லைட்டாக எரிச்சல் இருக்கும். ஏன்னா பாக்டீரியா அதிகமாக இருந்தால் இந்த கேப்லலாம் உள்ளே உட்காந்துட்ருக்கும். ஸோ என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு நல்லா காலை கழுவிட்டு எலுமிச்சம்பழம் தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நல்லா தேய்ச்சிடணும். நீங்கள் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எலுமிச்சம்பழம் தோலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கட் பண்ணி ஜூஸ் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. ஜூஸையும் அழகாக அப்ளை பண்ணலாம். கொஞ்சம் நேரம் நல்லா ப்ரெஷ் மாதிரி பண்ணிக்கோங்க. லெட் பண்ணிவிட்டு அந்த தோலையும் வேஸ்ட் பண்ணிடாமல் அந்த தோலை வச்சு நல்லா என்ன பண்ணுறீங்க, இந்த குதிங்கால் எல்லாத்துலேயும் நல்லா அப்படி தேய்ங்க. தேய்க்கும் போதே பார்த்திங்கன்னா பாதி அழுக்கு வெளில போயிடும், பாதி ரெஸ்கல்ஸ்லாம் தனியாக அப்படியே வெளியில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது பண்ணி முடிச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தான் அதுக்கப்புறம் நீங்கள் தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணி தேங்காய் எண்ணெயும் மஞ்சளையும் உள்ளே போடுறீங்க பார்த்திங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் the best, சீக்கிரம் க்யூர் கிடைக்கும். ஸோ அப்போ வாஷ் பண்ணிட்டீங்கன்னா பார்த்திங்கன்னா லைட்டாக மேபி உங்களுக்கு எல்லோ இருக்கும், கொஞ்சம் ஃபுல்லாலாம் எல்லோவாக இருக்காது. ஸோ அப்படி நைட் நைட் நீங்கள் போட்டு இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா ஒரே வாரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். இதே சை சைட் பை சைடு என்ன பண்ணீங்க, தொப்புளில் எண்ணெய் போட்டுக்கோங்க, தேங்காய் எண்ணெய், அதேமாதிரி உச்சந்தலை. இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களோட கண் குளிர்ச்சி அடையும், முடி நல்லா வளர்ச்சி இருக்கும். காலில் நீங்கள் போடுற தேங்காய் எண்ணெயும் மஞ்சளும் பார்த்தீங்கன்னாக்கா முடி அதிகமாக வளர வைக்கும். காரணம் என்ன, முடியோட சீட்ஸ் எல்லாமே எல்லா உறுப்புகளோட சீட்ஸும் பா பாதத்தில் இருக்காங்க. ரிஃப்ளெக்ஸாலஜி மிக மென்மையான ஒரு தூக்கத்தை கொடுக்கும், மிக அழகான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை தூக்கி விட்டுட்டு அழகான ஒரு சிந்தனையை கொடுக்கும். ஏன்னா மனம் அமைதி பெறும். மஞ்சள் சாதாரண விஷயம் கிடையாது, க்யூர் மட்டும் கிடையாது, அது ஆன்டிபயோட்டிக் மட்டும் கிடையாது, மங்களகரமான சில விஷயங்கள். கால் மங்களகரமாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக மனசு மங்களகரமாக இருக்கும். இதான் அந்த காலத்துலலாம் மருதாணி, மஞ்சள் பூசுதல், மூஞ்சிலெல்லாம் போட்டாங்க. இந்த காலத்துல யாரும் போடுறதே கிடையாது.
ஸோ அதனால் பித்த வெடிப்பு, பித்தம் மட்டும் கிடையாது, கிராக் எதுவாக இருந்தாலும் இதை மட்டும் ஃபாலோ பண்ண பண்ணி நிறைய கெமிக்கல்ஸ் ப்ராடக்ட் வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் நீங்கள் இதை மட்டும் நீங்கள் பண்ணாலே போதுமான விஷயம் தான். மொதல் லெமனில் ஸ்க்ரப் பண்ணிவிடுங்க, அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த அப்ளை பண்ணிங்கனாலே சூப்பரான விஷயம். ஞாயிற்றுக்கிழமைகளில் என்ன பண்ணுறீங்க, தேன் மிளகு, நாட்டு மருந்து கடையில் பார்த்தீங்கன்னா தேன் மிளகு கிடைக்கும். அதை என்ன பண்ணுறீங்க, லைட்டாக இந்த இந்த குழம்பு கரண்டியில் ரெண்டு மூணு பீஸ் போட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட் ஆகிடும். வெது வெதுப்பான சூடில் அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். இன்னும் மிருதுவாக உங்களுடைய ஸ்கின்ல சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். தேன் மிளகு நிறையா போட்டு வேணால் கொஞ்சமாக போட்டு நீங்கள் ரெண்டு மூணு செட்டு கூட நீங்கள் தேங்காய் எண்ணெய் அதுலேயும் ஆட் பண்ணலாம். ஸோ அதுலேயும் கூட நீங்கள் வந்து இந்த டர்மரிக் போட்டு பேஸ்ட்டாகவும் மாற்றிக்கலாம். நீங்கள் என்ன பண்ணி தேன் மிளகு நம்ம குழம்பு குழம்பு கரண்டியில் அப்படியே ஹீட் பண்ணுங்கள். அதில் கொஞ்சோண்டு ரெண்டு மூணு பீஸ் வந்து போட்டுட்டு அதில் கொஞ்சம் ரெண்டு சொட்டு தேங்காய் எண்ணெய், ஒரு கொஞ்சோண்டு சிட்டிகையில் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க, கஸ்தூரி மஞ்சள். நல்லா கிண்டுறீங்கன்னா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு க்ரீம் மாதிரியே கிடச்சிரும். நீங்கள் அதை எடுத்து அழகாக போட ஆரம்பிச்சிங்கன்னா இன்னும் the best. சும்மாவும் போடலாம். நீங்கள் இந்த மாதிரி தேன் மிளகுகளை சேர்த்து போடும்பொழுது அதீதமான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதனால் அதை அப்படியே நல்லா அப்ளை பண்ணிட்டு சுண்டு வரலேருந்து எல்லா வரலையும் போட்டு பாருங்கள். இதை பண்ணும்பொழுது வெறும் பித்த வெடிப்பு மட்டும் கிடையாது, வாதம், பித்தம், கபம், ஸ்லேத்தம் அழகாக இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணிடுச்சுன்னா வாழ்க்கை மிளிரும். அதேமாதிரி உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கும் பலம் கிடைக்கும். பாருங்கள், மல்டி பர்பஸ் இந்த விஷயத்தில். தேன் மிளகு சொல்லவே தேவையில்லை, மிருதுப்படுத்தும். ஸோ ஆர்கன்ஸை ஸ்ட்ராங்காக ரஃப்பாக இருக்கிறது பண்ணும். தேங்காய் எண்ணெய் சொல்லவே தேவையில்லை, உச்சி முதல் பாதம் வரை உங்களை ஸ்ட்ரெஸ்ஸை தூக்கி விட்டுட்டு அழகான நரம்புகள் இழுத்துக்கிட்டு டைட்டாக இருக்கக்கூடிய நரம்புகள், சியாட்டிக்கா இதெல்லாத்தையும் சூப்பராக இருக்கும். ஆக மருத்துவமாகவும் பயன்படுகிறது. அதே மாதிரி உங்களுடைய பாத வெடிப்பையும் சூக்கமாக தூக்கி போட்டுட்டு அழகான ஒரு பாதம் அழகாக அப்படி நீட்டி போட்டு நிறுத்துனீங்கன்னா எல்லோரும் பார்க்கணும், அந்தளவுக்கு அழகாக இருக்கும். ஸோ ஆண்களும் பெண்களும் யார் வேணாலும் பிறக்கலாம். உடல் சூடு தான் இத்தனைக்கும் காரணம். அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் இத்தனை டிப்ஸ் சொல்லியிருக்கேன். எது ஆரம்பித்தாலும் ஃபஸ்ட்டு லெமன் வச்சு நீங்கள் அழகாக ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. எலுமிச்சம் தோல் போடும் பொழுதே அது வந்து பார்த்திங்கன்னா ஏர் உழுவுற மாதிரி. ஸோ அதை எழுந்து வச்சுருக்கும். அதுக்கப்புறம் இதை நீங்கள் போட ஆரம்பிச்சிங்கனாக்கா மிகப்பெரிய நல்ல ரிசல்ட் இருக்கும். அழகான குறிப்பு, அழகு குறிப்பு மற்றவங்களுக்கெல்லாம் போய் சேரட்டும். நன்றி, வணக்கம்.